எழுத்தாளர் திப்பு ரஹீமை ஏற்புரை அவர்களுக்கான நன்றியுரை வழங்க அழைக்கிறேன். வாங்க. ஓகே.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இங்கே வந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் நம்மை படைத்தவனுடைய சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக என்று கேட்டுக்கொண்டு, எனக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுத்தந்த எனது ஆசிரியர்களுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் அழைப்புக்கு ஏற்று வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்று நன்றி சொல்கிறேன். இது என்னுடைய இரண்டாவது புத்தகம். இந்த புத்தகத்தை வெளியே வரணும்னு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தது பாலாஜி சார். அவங்க ரொம்ப அதிகமாக நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் பேசியிருந்தோம் அது சம்மந்தமாக. அதில் வந்து பாலாஜி சார் ரொம்ப மெனக்கிட்டு அதை செஞ்சுருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு முதல் நன்றியை செலுத்திக்கிறேன். அதே போல் குமார் சார் அவங்க, அது போல் கேலக்ஸி பதிப்பகத்தை சேர்ந்த அனைத்து எனக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு முயற்சி செய்த அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக்கிறேன். அடுத்ததாக இது நன்றி உரைங்கிறனால இருந்தாலும் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த எழுத்தை பற்றி சார்லாம் சொன்னாங்க, எப்படி எழுதணும், யாருக்கும் வந்து படிச்சுட்டு நிறைய கிளாஸ்லாம் எடுக்கிறாங்க, எடுத்துக்கிட்டு சொல்லித்தரேன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் வராது, நம்மளுடைய உணர்ச்சியில் இருக்கணும். இப்போ புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நான் இதில் எழுதுனதெல்லாம் வந்து கற்பனைகள் கொஞ்சம் இருந்தால் கூட நேராக பார்த்த விஷயங்கள், என்னுடைய பகுதிகளில் நடந்த விஷயங்கள், எனக்கு பக்கத்து வீடுகளில் இருந்தவங்களுடைய நிலைமை, அதெல்லாம் நான் உணர்வுபூர்வமாக உணர்ந்து சரி பல சம்பவங்களை ஒருங்கிணைச்சு ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கேன். அப்படி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். அது அது நம்மளோட ஒட்டி போகும். அப்படிதான் அப்படி தான் எழுத முடியுமே தவிர ஏதோ ஒன்று கனவுல ப எழுதுனாலாம் வந்து மக்கள் இடத்துல இருக்காது இன்ஷா அல்லாஹ். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ போன வருஷம் தான் நான் புத்தகம் எழுதணும்னு வந்து முயற்சி பண்ணேன். ஏன்னா ஆரம்பத்தில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த ராணி புத்தகங்கள் வரும்போது அதில் வரக்கூடிய அட்டை படங்கள், அந்த புகைப்படங்களை பார்க்கறதுக்காக வேண்டி தான் நம்ம ராணி புத்தகத்தை சின்ன பிள்ளைய பிரட்டினது. அதுக்கப்புறம் அப்படியே சிந்து பாத்து, தினத்தந்தியில் வரக்கூடிய சிந்து பாத்து, அதுபோல் வந்து மா வாரமலர்கள் இந்த மாரி படித்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் சுபா, அதுபோல் வந்து பாலகுமாரன் இவங்களுடைய நாவல்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஆசையாக படிக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்து அப்படியே கள்ளிக்காட்டு இதிகாசங்கள்னு சொல்லிட்டு இப்படி என்ன செஞ்சிட்டோம். இப்போ வந்து சமீபத்தில் எஸ் ராமகிருஷ்ணன், பவா செல்லத்துரைன்னு அப்படியே நம்ம தினமும் யாருடைய பேச்சையாவது யாருடைய எழுத்தையாவது நம்ம கேட்டுக்கிட்டு வாசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் போன வருஷம் யாரோ ஒருத்தவங்க தான் அது சம்மந்தமாக பேசினாங்க என்கிட்ட. இப்படியே இருக்கீங்களே, நிறைய கருத்துக்களை சொல்கிறீங்களே, நிறைய சொல்கிறீங்களே, ஏன் எழுதக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்கும்போது தான் அப்போ தான் ஒரு யோசனை வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக நம்ம வந்து ஒரு வாசகனாகவே இருந்துட்டோம். தினமும் படிக்காம எதையாவது ஒன்று படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதில் பல விஷயங்கள் வந்து மனசில் ஒட்டும், நிறைய விஷயங்கள் ஒட்டாது, மறந்து போயிடும் அப்பயே. அந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் நாம ஏன் எழுதக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை போன வருஷம் தான் வந்துச்சு எனக்கு. இப்போது ஒரு பயம் இருந்தது. ஏன்னா வந்து இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்தவரை இலக்கியவாதிகள் நிறைய எல்லாருமே, அதாவது சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய எல்லாருமே இலக்கியவாதிகள் தான். எழுதுறவங்க மட்டும் இல்லை, சமூகத்தை பற்றி யாரெல்லாம் சிந்திக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இலக்கியவாதிகள். அதில் சில பேர் எழுதுறாங்க, சில பேர் பேசுறாங்க, சில பேர் வந்து செயல்படுறாங்க. அப்போ இவங்களெல்லாம் இலக்கியவாதிகள் தான் சமூகத்தை பற்றி. அப்போ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஒரு சின்ன கதையாக இருந்தாலும், ஒரு கவிதையாக இருந்தாலும், ஒரு கட்டுரையாக இருந்தால் கூட என்ன செய்யணும், சமூகத்தை பற்றிய ஒரு கோடாவது இருக்கணும், அதுதான் சிறந்தது அப்படிங்கிறது என்னுடைய தாட், என்னுடைய எண்ணம் அது. அப்போ வந்து சமூகத்தை பற்றி எழுதாத எந்த கதையுமே அது சிறந்த கதையாக என்னால் எடுத்துக்க முடியாது. அப்போ வந்து சமூகத்தை பற்றி ஒரு சிந்தனை பேச்சிலையும் இருக்கணும், எழுத்துலையும் இருக்கணும், நம்மளுடைய செயல்பாடுகள்லையும் இருக்கணும். அப்போ இதை நம்மளால் வந்து பண்ண முடியுமா, அந்த சமூகத்தை ஒட்டி சமூகத்துக்கு பிரயோஜனமாக எழுத முடியுமா அப்படிங்கிற ஒரு சின்ன சிந்தனை வந்துச்சு. ஆனாலும் பரவாயில்ல எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போன வருஷம் ஒரு நூலை வந்து படைப்பு புத்தகம் மூலமாக சென்னையில் வெளியிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவு தைரியம் வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் தான் நான் சொல்ல போனால் நாற்பது வருஷமா நான் வந்துட்டு படிச்சுக்கிட்டே இருந்தேனே தவிர நிறைய தேடலை. ஆனால் இப்போ தான் என்ன செஞ்சேன், கொஞ்சம் கொஞ்சமாக தேட ஆரம்பித்தேன். தேடும்போது கொஞ்சம் ஓரளவு விஷயங்கள் நமக்கு கிடைச்சிது. அப்போ எழுத வரும்போது நம்ம என்ன செய்வோம், தேட ஆரம்பிச்சிருவோம். படிச்சுக்கிட்டே இருக்கும்போது கிடைச்சதை நம்ம முள்ள தூக்கி போட்டு போட்டுக்கிட்டே இருப்போம், எதுவுமே மனசுல நிற்காது. ஆனால் எப்போ எழுத ஆரம்பிக்கிறோமோ அப்போதான் நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தேட ஆரம்பிச்சோம். உலகத்தில் என்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத வந்து என்ன செய்வோம், எழுத ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் தான் என்ன செஞ்சது, எனக்கு இப்போ அடுத்த புத்தகத்தை நான் வந்து எழுதியிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், இது பெரிய சிறப்பாக இந்த நிகழ்ச்சி வந்து நடந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எதிர்பார்க்காத அளவுக்கு அட்டைப்படங்கள் சார் சொன்ன மாதிரி முன்னாடி ஒரு அட்டைப்படம் இருந்துச்சு, அதை விட சிறப்பாக ரெண்டாவது அட்டைப்படம் வந்திருக்கு. அதுதான் பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், வந்த எல்லாருக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.